ஒரு மாட்டு வண்டி சக்கரத்தின் ஆரம் வந்து 35 சென்டிமீட்டர். இதான் வந்து ஒரு மாட்டு வண்டி சக்கரம். இதோட ஆரம் வந்து 35 சென்டிமீட்டர். அது 154 மீட்டர் டிஸ்டன்ஸை கடக்குது. அதை எழுதிக்கிட்டேன். அப்படி கடந்தால் அந்த சக்கரம் எத்தனை சுற்றுக்கள் சுற்றி இருக்கும் அப்படின்னு கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறேன், இந்த பாயிண்ட்லேருந்து ஆரம்பித்து மறுபடியும் இதே பாயிண்டில் முடிஞ்சால் இந்த சக்கரம் ஒரு சுற்றம் முடிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போது இதை பாருங்களேன், இந்த சக்கரத்தின் சுற்றளவு மாதிரியே இருக்கா? அப்போது சக்கரத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா என்ன? 2 பை ஆர்ன்னு சொல்லுவோமா? ஓகே, இப்போ 2 எழுதிக்கிட்டேன். பைக்கு பதிலாக 22/7, ஆறுக்கு பதிலாக இந்த 35 சென்டிமீட்டரில் இருக்குது, அதை மீட்டராக மாற்றும் போது 35 டிவைடட் பை 100ன்னு போடணும். இப்போ இது எல்லாத்தையும் அடித்தா நமக்கு 2.2 மீட்டர்னு வரும். அப்போ ஒரு சுற்றுக்கு 2.2 மீட்டர் கிராஸ் பண்ணுது. அப்போ நமக்கு 154 மீட்டர் கடக்க எத்தனை சுற்று சுற்று இருக்குன்னு தான் கொஸ்டின் இல்லையா? அப்போ 154 டிவைடட் பை 2.2ன்னு போடணும். அடித்தா எனக்கு 14 0.2ன்னு வரும். மறுபடியும் அடித்தா எனக்கு 70ன்னு வரும். மொத்தம்.